கிறிஸ்துமஸ் ஆஃபர் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே என்கிட்ட இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு வந்து நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்து நான் அனுப்பி விட்டுருந்தேங்க. ஏகப்பட்ட பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இது வரைக்கும் வந்து பத்து பேர் வந்து ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆஃபரோட டீட்டெயில்ஸ் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து கிறிஸ்துமஸ் வரைக்கும் மட்டும்தாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இந்த ஆஃபரில் வந்து என்னென்ன அடங்கும் அப்படின்னா, அரை கிலோ அளவுக்கு ப்ளம் கேக்கு, கால் கிலோ வந்து சாக்லேட்ஸு, அப்புறமா கால் கிலோ அளவுக்கு குக்கீஸ் வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எந்த குக்கீஸ் வேணாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சடாக கூட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து Courier charges வந்து கிடையாதுங்க. இதோட ப்ரைஸ் வந்து என்ன அப்படின்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டுமே. அப்புறம் இன்னொரு ஒரு ஸ்வீட்டான சர்ப்ரைஸ் வந்து என்ன தெரியுமா, போன வீடியோவில் நான் வந்து சொல்லியிருந்தேன், ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறேன் ஐம்பது பேருக்கு மட்டும் brownie balls வந்து ஹண்ட்ரட் கிராம் வந்து ஃப்ரீன்னு. ஆனால் இனிமே வந்து எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக கொடுக்கலான் இருக்கேன். சீக்கிரமாக வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க உங்கள் ஆர்டரை. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் குயிக்காக வந்து உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பேக் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து மில்க் சாக்லேட் ப்ரௌனிங்க. மில்க் சாக்லேட் ப்ரௌனி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிறிஸ்துமஸ்துக்கு வந்து ப்ளம் கேக்குக்கு மட்டும் ஆஃபர் கிடையாதுங்க, ப்ரௌனிஸ்க்கும் ஆஃபர் உண்டு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.